திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த குடியாத்தம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமச்சந்திராபுரம், பனங்காட்டூர், சாத்தம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மாதனூர் மத்திய ஒன்றிய கழகச் செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நபார்டு திட்டத்தின் கீழ் அறுபது ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் சின்னவரிகம், ராமச்சந்திராபுரம் ஆகிய பகுதிகளில் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் அமைக்கப்படும் நிழற்கூடம், சாலை உள்ளிட்ட தொன்னூற்றொன்பது பத்து லட்சம் மதிப்பிலான திட்ட பணிகளை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் பூமி பூஜை போட்டு பணிகளை தொடங்கி வைத்து கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாதனூர் ஒன்றிய குழு துணை தலைவர் சாந்தி சீனிவாசன், ஒன்றிய கவுன்சிலர்கள் தீபா ராஜன்பாபு, ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாரதி ஸ்ரீ, ஷோபனா நவீன்குமார், ரமணி ராஜசேகரன், கலாவதி புருஷோத்தமன், ஒன்றிய அவைத் தலைவர் சிவக்குமார், மாவட்ட பிரதிநிதி ராஜன்பாபு, ஒன்றிய துணைச் செயலாளர் சேகர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து.